நாம கடந்த வகுப்புல ஒளியின் பாதையை பார்த்தோம். அந்த ஒளியானது எப்படியெல்லாம் ஊடுருவுது? ஊடுருவல்னா என்ன? அதாவது கடத்துவது. அதை இப்போ நாம மூன்று உதாரணம் மூலமா பார்க்க போறோம். இந்த பக்கம் அடிக்கக்கூடிய வெளிச்சமானது அந்த பக்கத்தில் இருக்கிறது முழுமையாக தெரியணும். அவ்வாறு தெரிகிறதா இல்லை எப்படி தெரியுது அப்படின்றத இப்போ நீங்க சொல்ல போறீங்க. சரி, ஒரு தம்பி வா, அந்த ஆச்சு, அந்த பேட்டரி எடு. ஒளி ஊடுருவ இருடா. நாம இப்ப இந்த ஒளி ஊடுருவத்தை பார்ப்போமா? பாருங்க, தண்ணி கேனுக்கு இந்த பக்கம் நான் வெளிச்சம் அடிக்கிறேன். அந்த அட்டையில ஒளி தெரியுதா இல்லையா? அப்போ இந்த நீரானது முழுமையா ஒளியை கடத்தி அடுத்த பக்கத்துல தெரியுது. அதனால இது என்ன பொருள்? இது ஒளி புகும் பொருள். இப்ப அடுத்தது பாருங்க, இது என்னது? இது தாவர எண்ணெய். இந்த எண்ணெயில செலுத்தக்கூடிய ஒளியானது எப்படி தெரியுது? மங்கலா தெரியுது. அதாவது பகுதி அளவே ஒளியை கடத்துது. அதனால இது ஒளி கசியும் பொருள். அடுத்தது இந்த அட்டையில செலுத்துறோம் பாருங்க. அட்டையில அடிக்கக்கூடிய வெளிச்சமானது அடுத்த பக்கத்துல தெரியுதா? அப்போ இது வந்து முழுமையா ஒளிய தடுக்குது. அதனால இது ஒளி புகாத பொருள் இல்லையா? சரி, பாப்போமா? இப்ப இந்த மாதிரி செயல்பாடுகளை நீங்க பார்த்தீங்க இல்லையா? அப்போ நீரானது ஒளியை புகுத்து கடத்துவதால் அதை என்னன்னு சொல்லுவோம் நம்ம? ஒளி புகும் பொருள். அடுத்தது எண்ணெயானது என்ன பண்ணுது? ஒளி கசியும் பொருள். சரி, இது மட்டும் தானா? வேற என்னெல்லாம்? எண்ணெயில் துவைத்த காகிதங்கள் பார்த்தியா, அது பனித்துளி. இந்த மலை பிரதேசங்கள்லாம் போனோம்னா என்ன ஆகும்னா மேகம் அதிகமாக ஒரே கூட்டமாக இருக்கும். அந்த நேரத்துக்கு பார்த்தோம்னா நம்ம வேனில் போகும்போது அந்த வேனில் அடிக்கக்கூடிய லைட் வெளிச்சமானது பகுதி அளவு தான் தெரியும். சரியா? அதே போல் ஒளி புகா பொருள் எதுடா? அட்டை மட்டும்தானே? கட்டை, இரும்பு, இந்த மாதிரி. அதாவது நாம் இந்த பக்கம் செலுத்தக்கூடிய ஒளியானது பின்பக்கத்தில் தெரியலைன்னா அது ஒளி கடத்தாத பொருள், ஒளி புகா பொருள் இல்லையா? சரி, இப்போ நாம் காலையில் ஒளியின் பாதை பார்த்தோம். இப்போ ஒளி ஊடுருவும் வழிகளை பார்த்தோம் இல்லையா? சரி, இப்போ இதில் எதிரொலிப்புன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த எதிரொலிப்பு மூலமாக நமக்கு ஒன்று கிடைக்க போகுது. எதிரொலிப்பு மூலமாக நமக்கு ஒன்று கிடைக்க போகுது. அது என்னன்னு பார்ப்போமா கொஞ்சம்? அதை அப்படியே செய்கையிலே பார்த்துருவோமா?
இப்போ நான் உங்களுக்கு ஒன்று சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு வேறு ஒன்று காமிக்க போகிறேன்னு, அது என்னன்னு பார்க்கலாமா இப்போ? சரி, இங்கே பாருங்கள், ஒரு நாயானது வாயில் எலும்பு துண்டை கவின்னு வருது. அது அப்போது அதனோட குட்டி நாய்ங்க என்ன பண்ணுது, எனக்கு கொடுன்னு சொல்லி கேட்டுக்கின்னு வருதுங்க. ஆனால் இந்த நாய் என்ன பண்ணுது, தராமல் வருது. வந்துட்டு இந்த அந்த தண்ணியை பார்க்குது. பார்த்துதா? இங்கே பாரு, அது பார்க்கும்போது அந்த நீருக்குள்ள என்ன தெரியுது அதுக்கு?
யாரோ உருவம் தெரியுது.
அதே மாதிரி நாய் மாதிரியே ஒன்று
உருவம் தெரியுது.
எலும்பை கவின்னு இருக்கிற மாதிரி அது தெரியுது. பயந்து பார்த்து நமக்கு உள்ளார யாரா இருக்கிறாங்கன்னு சொல்லி அது லொல் லொல்லுன்னுது. ஐயோ, லொல் லொல்னு உடனே என்ன ஆச்சு? அது எலும்பு அந்த நீருக்குள்ள விழுந்துருச்சு. இப்போ எதன் மூலமா அது தெரிஞ்சது? எதிரொலிப்பு மூலமா பிம்பம் தோன்றுது. அந்த பிம்பத்தின் காரணமாக இந்த நாய் போன்று அந்த நீரில் நாய் உருவம் தெரிஞ்சது. அதை கண்டு அது அந்த லொல்லொல்னு கத்துன உடனே அந்த எலும்பு துண்டானது கிணற்றுக்குள்ளே போச்சு. இப்போ இதன் மூலமா என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? எதிரொலிப்பு மூலமா பிம்பங்கள் தோன்றுகிறது. அந்த நாய் ஏமா தன்னோட வாயில இருந்த எலும்பு அது உள்ள போட்டுச்சு? அந்த நீருக்குள்ள அதன் உருவம் ஒன்றே வேறொன்று தெரிஞ்சதால அது லொல்லொல்னு கத்துச்சு. கத்துனதால என்னாச்சு? அந்த எலும்பானது அந்த நீருக்குள் போச்சு. அப்போ உண்மையிலேயே அங்கே நாய் இருந்ததா? அப்போ எப்படி தெரிஞ்சது? பிம்பம். அப்போ நம்ம காலையில் ஒளியின் பாதை பார்த்தோம், ஒளி ஊடுருவும் பொருள்களை பார்த்தோம், எதிரொலிப்பு பார்த்தோம், இப்போ பிம்பமும் பார்த்தோம் இல்லையா? அப்போ ஒளியின் மூலமாக என்னென்ன பயன்கள்ன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? புரிஞ்சுதா புரியலையா? சரி, நன்றி.